ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, எத்தனை அனுபவம் பெற்றாலும் இப்போதும் சிலர் தோல்வியை கண்டு அஞ்சுகிறார்கள். சிறு வயதில் இருந்தே தோல்வியை சந்திக்க யாரும் பழகவில்லை. வெற்றி இல்லை என்றால் வருந்துகின்றார்கள். தோல்வியில் துவண்டு விடுகிறார்கள். வெற்றி தோல்வி இரண்டும் இங்கு உண்டு. தோல்வியை நேர்மறை எண்ணத்தோடு சந்திக்க வேண்டும். வாய்ப்புகள் பல வரும். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வசதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதை தாண்டி வெளியில் சென்றால் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நினைத்து திறமை இருந்தும் அதை வெளிக்காட்டாமல் இருந்து விடுகிறார்கள். பயிற்சியோடு முயற்சியும் தோல்வியை சந்திக்கும் துணிவும் இருந்தால் வெற்றி சாத்தியமே. அடுத்தவருக்காக கடினமாக உழைப்பவர்கள் சொந்தமாக ஏதாவது செய்யும்போது சோம்பலாக இருக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் எண்ணத்தை வலுவாக்குங்கள். எதையும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள். எது வந்தாலும் வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்ற உங்களால் முடியும். நான் உங்களுக்கு துணை நிற்பேன். ஓம் சௌம் சரவணபவ என்று பதிவிடுங்கள். சுற்றியுள்ள சூழல் அனைத்தும் மாறுவதை காண்பீர்கள்.